வேதத்தை எடுத்துக்கொள்வோம். கர்த்தர் நல்லவர். சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூன்று. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆண்டவரை மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் சொல்லிவிட்டு அதே வசனம் சொல்லப்படுகிறது, தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை அவர் வெளிப்படுத்துவார் என்று. இந்த வார்த்தையை ஒரே லைன்ல சொல்லணும்னா, யார் வாயில் அதிகம் ஸ்தோத்திரம் எழும்புகிறதோ அவர்கள் தேவனுடைய ரட்சிப்பை காணத்தக்கதான வழியை செவ்வைப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். ஆமென். எனவேதான் பவுல் எழுதினார், எல்லாவற்றிற்காகவும் ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருங்கள். ஆமென். இந்த காலை நேரத்தில் எழும்பும் போதே ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்ல வைத்து எழும்ப வைத்தார். எல்லாவற்றிற்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். எல்லாவற்றிற்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருங்கள். நீங்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஸ்தோத்திரம் பண்ண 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 உங்களுக்கு தெரியாது, தேவனுடைய ரட்சிப்புக்கான வழியை நீங்கள் செவ்வைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆமென். சத்துரு ஒரு பக்கத்தில் எல்லாவற்றையும் அழித்துக் கொண்டிருந்த போது யோபு புலம்புவான் என்று பார்த்தால் யோபு சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எவ்வளவு தூரம் நம்முடைய வாயிலே ஸ்தோத்திர சத்தம் எழும்புகிறதோ. ஆமென், ஹல்லேலூயா. பல முறை நான் சொல்லி இருக்கிறேன், பழைய பரிசுத்தவான்கள் வாயில நீங்க எப்ப பாத்தீங்கன்னாலும் ஒரு வார்த்தையை அசை போட்டுட்டே இருப்பாங்க. ஆமென். வெளியில ரொம்ப கேட்காது, ஆனா வாயை பார்த்தா அசைஞ்சிட்டே இருக்கும், அசை போட்டுட்டே இருப்பாங்க. என்னன்னு புரியாம ஒரு நாள் எங்க அம்மா பக்கத்துல எங்க அம்மா சொல்லிட்டு இருப்பாங்க, பக்கத்துல போய் கேட்கும் போது ஒரே ஒரு சத்தம் தாங்க, மட்டும் கேட்கும். என்ன இஸ் இஸ்ன்னு மட்டும் கேட்குதுன்னு பார்த்தா பிறகுதான் தெரிஞ்சிச்சு. வாயில என்ன சொல்லிட்டே இருப்பாங்க தெரியுமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பழைய காலத்துல எதுவும் அவர்களுக்கு வசதியா இருந்திருக்காது, பலன் இருந்திருக்காது, பணம் இருந்திருக்காது. ஆனால் பல காரியங்களை இந்த ஸ்தோத்திரத்தினாலே அவர்கள் ஜெயித்து முன்னேறி கொண்டிருந்தார்கள். ஆமே. இன்னைக்கு நம்மளால பல காரியத்தை ஜெயிக்க முடியல. ரீசன் என்னன்னா, இந்த வாயில ஸ்தோத்திர சத்தம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்தீங்கன்னா, ஆமா, எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் ஸ்தோத்திரத்தோட தான் செய்வார். ஹல்லேலூயா. ஆமென். ஜனங்களுக்கு அப்பத்தை கொடுக்கிறதற்கு முன்பாக சீஷர்கள் அந்த அப்பத்தை வைத்து புலம்புகிறார்கள். இந்த அப்பத்தை வைத்து என்ன செய்ய முடியும் ஆண்டவரே? இதை வைத்து என்ன செய்வது ஆண்டவரே? ஐந்து அப்பத்தை மாற்றும் போதும் சரி, ஏழு அப்பத்தை மாற்றும் போதும் சரி, ஆமே, ஐயாயிரம் பேருக்கு கொடுக்கும் போதும் சரி, நாலாயிரம் பேருக்கு கொடுக்கும் போதும் சரி, மத்தேயு பதினைந்தாவது அதிகாரத்தின் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, சீஷர்கள் அந்த அப்பத்தை வைத்து ஆண்டவரை இவர்களுக்கு கொடுக்கத்தக்க நம்மிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லும் போது இயேசு அந்த அப்பங்களை எடுத்து, வேதம் சொல்லுகிறது, அந்த ஏழு அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி, ஸ்தோத்திரம் பண்ணி. எந்த ஒரு காரியத்திற்காகவும் நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி பழகி பாருங்கள். ஹல்லேலூயா. இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், இல்லாதவைகளை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் உண்டு பண்ணி கொண்டே இருப்பார். இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணினார். ஹல்லேலூயா. இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் பண்ண பண்ண இல்லாதவைகள் கூடையில் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தை தைரியத்தோடு சொல்லுங்க, சபையே, உங்களுக்கு இருக்கிற பலத்திற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற நன்மைக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். தேவன் தந்த ஆசீர்வாதத்திற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். இருக்கிறதற்காய் அவர் ஸ்தோத்திரம் பண்ண. சீஷர்கள் இருக்கிறதை வைத்து இதை என்ன செய்வது என்று யோசிக்கும் போது இயேசு இருக்கிறதை வைத்து ஸ்தோத்திரம் பண்றார். இருக்கிறது ஸ்தோத்திரம் பண்ணும் போது இல்லாதது உருவாகி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமே. பல நேரத்தில் நாம் இல்லாததை நினைச்சு புலம்புறோம். அதை மாற்றி வைத்து விட்டு இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. ஹல்லேலூயா. ஆமே. ஏற்கனவே இந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறேன். ஒருவேளை இந்த வார்த்தை இயேசு எல்லாருக்கும் முன்னாடி இந்த அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி ரெண்டு மீனை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணும் போது, இதே போலதான் ஐந்து அப்பத்தை எடுத்து செய்யும் போது யோவான் ஆறாவது அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது ஸ்தோத்திரம் பண்ணினார் என்று. இதை மட்டும் பேதுரு பார்த்துட்டு இருந்திருப்பார்னா பேதுருக்கு இது வந்து தலையில கொட்டின மாதிரி இருந்திருக்கும். பேதுருவே, உன் கையில இன்னைக்கு ரெண்டு மீனை வச்சுட்டு நீ என்ன பேசிட்டு இருக்கிற? ஆண்டவரே, இந்த மீனை வச்சு என்ன செய்வது? ஆண்டவரே, இந்த மீனை வச்சு என்ன செய்வது? ஆமே. பேதுருவே, உன் ஆரம்பம் என்ன? நான் உன்னிடத்தில் வரும்போது நீ என்ன சொன்ன தெரியுமா? ஆண்டவரே, இந்த வலையில ஒரு மீன் கூட கிடையாது, ஒரு மீனும் இல்லாத ஒன்ன இதுவரை நடத்தி வந்ததே, இன்னைக்கு ரெண்டு மீனாவது உன் கையில இருக்குதே, இதுல இருந்து உன்னை எனக்கு ஆசீர்வதிக்க முடியாதோ? ஹல்லேலூயா. இருக்கிறதை வைத்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். இருக்கிறதை வைத்து ஸ்தோத்திரம் பண்ணும் போது என்ன நடக்குதுன்னா அங்க இல்லாததும் உருவாகி கொண்டே இருக்கிறது. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல கர்த்தர் தந்த வாழ்க்கைக்காய் ஸ்தோத்திரம், கர்த்தர் தந்த குடும்பத்திற்காய் ஸ்தோத்திரம் சொல்ல விரும்புறவங்க வலது கரத்தை உயர்த்தி ஹல்லேலூயா எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு வார்த்தை, கர்த்தர் கொடுத்திருக்கிற, கர்த்தர் தந்திருக்கிற, என் கரத்தில் இருக்கிற எல்லா நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திர பலி இடுகிறவன் வழியை செவ்வைப்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த வழி செவ்வையாகுதுனால ஒண்ணு தெரிய போகுது, கர்த்தருடைய இரட்சிப்பை என் கண் பார்க்க போகுது. ஹல்லேலூயா. ஆமென். அப்பத்தை எடுத்து மாத்திரமல்ல, லாசருவின் கல்லறைக்கு முன்பாக வந்து நிற்கும் போது எல்லாரும் ஒரு பக்கத்தில் அழுது கொண்டிருக்கிறார்கள். இயேசுவும் கண்ணீர் விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அந்த கண்ணீரை அவர் அதிக நேரம் விடாம கொஞ்ச நேரத்தில் அந்த கண்ணீரை தொடச்சிட்டு அந்த கல்லறைக்கு முன்பாக லாசர் உயிர்த்தெழுந்த பிறகல்ல அவர் ஸ்தோத்திரம் பண்ணினது. லாசர் உயிர்த்தெழுவதற்கு முன்பாகவே யோவான் பதினொன்றாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஒன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது வைக்கப்பட்ட மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அதாவது புரியும்படி சொல்லணும்னா, ஒரு காரியம் நடந்த பிறகு ஸ்தோத்திரம் பண்ணுகிற தெய்வம் பிள்ளைகளா இருக்கக்கூடாது. நடக்கிறதுக்கு முன்பாகவே ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்களா இருக்கும். ஹல்லேலூயா, ஆமென். நீங்க ஸ்தோத்திரம் பண்ணி ஒரு காரியத்தை சந்திச்சு பாருங்க, நடக்குமா என்கிற கேள்வி வராது, நடந்து விட்டது என்கிற நிச்சயம் உண்டாகும். ஆமென். நாம எப்ப ஸ்தோத்திரம், இது நடக்கட்டும். இயேசுவை பார்த்தீங்களா, என்ன ஒரு கான்பிடன்ஸ், என்ன ஒரு நிச்சயம். ஆண்டவர் நீர் எனக்கு செவி கொடுத்தபடியா நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் வழியை செவ்வைப்படுத்தி கொண்டிருப்பான், வழியை செவ்வைப்படுத்தி கொண்டிருப்பான். ஹல்லேலூயா, ஆமென். வழியை செவ்வைப்படுத்தி, எதுக்கு வழி செவ்வைப்படுத்த? அவருடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவதற்காக. இப்பொழுது இங்கே நடத்த போறது பிதா தம்முடைய மகிமை வெளிப்படுத்த போகிறார். இயேசுவுக்கு நிச்சயம் இருந்தது, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால். நடந்த பிறகு ஸ்தோத்திரம் பண்ணுகிற கூட்டமா அல்ல, இது நடக்கும் என்கிற நிச்சயத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுகிற கூட்டமா இந்த காலை நேரத்தில் எழும்புவோம். ஹல்லேலூயா. என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது என்கிற சந்தேகத்தை மாற்றி வைத்து விட்டு இது நடக்க போகிறது என்கிற நிச்சயத்தோட எத்தனை பேர் வலது கரத்தை உயர்த்தி சொல்ல முடியும், எனக்கு நடக்க போகிற நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்றவங்க சத்தமாய ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறே, ஸ்தோத்திரமே, ஆமென், மறவாமல் செலுத்துகிறே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை துதிப்பே. உயிர் ஹல்லேலூயா, ஆமென். இயேசு பாடு மரணங்களை சந்திப்பதற்கு முன்பாக அவர் எப்படி புறப்பட்டார் தெரியுமா? புலம்பலோடு அல்ல. மார்க் பதினான்கு இருபத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவ மலைக்கு புறப்பட்டு போனார்கள். தான் சந்திக்கிறது, தான் சந்திக்க போவது கடினமான பாதை என்று தெரிந்த பிறகும் அவர் அதை எப்படிதான் சந்திக்கிறார் தெரியுமா? ஸ்தோத்திரத்தோட சந்திக்கிறார். அப்படி சந்திச்சதுனால பாதை கஷ்டம்தான், ஆனா அவர் என்ன செய்திருக்கிறார்? வழியை செவ்வைப்படுத்தியிருக்கிறார். அந்த பாதை சந்தித்த பாதை தோல்வியாய் முடியவில்லை, அது ஜெயமாய் முடிந்தது. ஹல்லேலூயா. ஒரு காரியத்தை கர்த்தர் சந்திக்க வைக்கிறார்னா, அல்லது நான் ஒரு காரியத்தை சந்திக்கிறேன் என்றால் அது எப்படி சந்திக்கணும் தெரியுமா? ஸ்தோத்திரத்தோட சந்திங்க. ஆமென். இது சொல்றது ஈஸி, இது கேட்கறது இன்னும் ஈஸி, ஆனா செய்யறது கஷ்டம் இல்ல. ஆனா வேதம் சொல்லுகிறது, இயேசு செய்தார். ஸ்தோத்திர பாட்டை பாடி அவர் புறப்பட்டார். ஸ்தோத்திரத்தோடு அந்த காரியத்தை சந்தித்தார். ரிசல்ட் தோல்வியா அல்ல, இதோ அவர் வெற்றி சிறந்தவரா, ஜெயம் எடுத்தவரா. ஸ்தோத்திரத்தோட காரியத்தை சந்திக்கிறவன் வாழ்க்கையில் ஜெயத்தை பெற்றுக் கொள்வான். ஹல்லேலூயா. எனவேதான் பவுல் எழுதும்போது என்ன சொல்லி எழுதுகிறார்? ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினைந்திலே, தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும் என்று. இந்த வார்த்தை இப்படி சொல்ல விரும்புகிறேன், அநேக ஸ்தோத்திரம் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கான கிருபையை பெருக பண்ணி கொண்டே இருக்கும். அதிக ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அதிக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சாத்தான் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லதான் விட மாட்டான், மத்த எல்லாத்தையும் சொல்ல விடுவான். இல்ல, ஸ்தோத்திரம் அது சின்ன வார்த்தை, ஒரே வார்த்தை. ஆமே, இந்த வார்த்தை தமிழ்ல மட்டும்தான் இப்படி இருக்கு அழகா ஸ்தோத்திரம். ஆனா இந்த ஒரு வார்த்தை மட்டும் நம்ம வாயில வர்ற படுற பாடு இருக்குதே, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் சரளமா வரும். ஆனா இந்த ஸ்தோத்திரம் சொல்றது சர்ச்சில் வந்தாலும் வர மாட்டேங்குது, வெளியில போனாலும் வர மாட்டேங்குது. ஸ்தோத்திரம் சொல்லி பாருங்க. ஸ்தோத்திரத்தோட சாத்தானை முறியடிக்க முடியும். ஸ்தோத்திரத்தோட பாதையை ஜெயிக்க முடியும். ஸ்தோத்திரத்தோட அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்க முடியும். விசுவாசிக்கிறவன் கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா, சத்தமா ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். எல்லாரும் எழுந்து இருக்கலாமா? தேவ சமூகத்துல ஸ்தோத்திரத்தோட இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் பண்ண இல்லாதவைகள் உண்டானது. ஹல்லேலூயா. நடக்க போறது நினைத்து ஸ்தோத்திரம் பண்ணும் போதே அந்த காரியத்தை கர்த்தர் நடத்தி முடித்தார். சந்திக்க போற காரியத்தை ஸ்தோத்திரத்தோட சந்தித்தார். அந்த காரியத்தை ஜெயமாய் சுதந்தரித்துக் கொண்டார். ஹல்லேலூயா. எல்லாவற்றிற்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தேவன் எப்படி உங்களை வச்சிருக்கிறாரோ ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தேவன் எதை சந்திக்க வைக்கிறாரோ ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சந்தித்ததற்காகவும் ஸ்தோத்திரம், சந்திக்க போறதற்காகவும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? சந்தித்ததற்காக ஸ்தோத்திரம், சந்திக்க போறதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிப்பேனான், ஸ்தோத்தரிப்பேனான், முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேனா, ஸ்தோத்தரிப்பேனா, ஸ்தோத்தரிப்பேனா. நான் என்னில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே, ஸ்தோத்தரிப்பேனா. என்னில்லா நன்மைகள் முழு மனதாய். எத்தனை பேர் கர்த்தரை ஸ்தோத்திரத்தோட பாட வந்திருக்கிறீங்க? சந்தோஷத்தோட பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நல்ல கைகளை தட்டி, சந்தோஷமாய் கரங்களை தட்டி, எல்லாவற்றிற்காக நன்றியுள்ள இருதயத்தோடு என் கர்த்தர் செய்த என் கர்த்தர் செய்த நன்மையாவும் எண்ணி முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேனா. என் கர்த்தர் செய்த நன்மையாவும் எண்ணி முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேனா.